Hi friends, welcome to Pushpa's life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நிறைய பேர் புதுசாக பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நிறைய டவுட்ஸும் கேட்டிருந்தீங்க. அதுக்குண்டான பதிலும் இந்த பூஜை செய்யும்போது நம்ம கவனத்தில் வச்சுக்கக்கூடிய சில டிப்ஸும் தாங்க இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எஸ்கே கேமிங் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்க முதல் முதலாக பூஜை செஞ்சதாகவும் அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு பூஜை செய்யும்போது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நான் டெய்லியும் ஒரு தீபம் வைக்கிறத பற்றியும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு பதிலை பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, நான் ஆரம்பத்தில் வந்து அஞ்சு தீபம் முடிஞ்சால் கார்த்திகை மாதத்தில் வைக்கிற மாதிரி, கார்த்திகை ஜோதி அன்னைக்கு வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரியெல்லாம் நிறையா தான் வச்சிட்ருந்தேன். ஆனால் வந்து அது ரெகுலராக என்னால் ஃபாலோ பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது ரெகுலராகவே எனக்கு வந்து இந்த நேரத்தில் எந்திரிச்சு பூஜை செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது. அதனால் நான் இப்போ வந்து ஒரு தீபம் மட்டும் ஏற்றிக்கிறேன். வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரியெல்லாம் நாட்களில் அஞ்சு தீபம் இந்த மாதிரியெல்லாம் ஏற்றிக்கிறேன். இந்த ஒரு தீபம்ங்கும்போது எனக்கு வந்து அதை எப்படி சொல்கிறது, க்ளீன் பண்ணுறக்கும் சரி, தீபம் ஏற்றுறக்கும் சரி, அந்த நேரத்தில் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் என்னோடய பூஜை வேலைகளை செய்யறதுக்கு இது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெகுலராகவே நான் வந்து இந்த பூஜையை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறதுனால அந்த மாதிரி செய்கிறேன். ஒரு சிலர் வந்து இவ்வளோ நாள் இருபத்தி ஒரு நாள் நாற்பத்தி எட்டு நாள் அந்த மாதிரியெல்லாம் கணக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அஞ்சு தீபம் ஏற்றலாம், அதுக்கு மேலேயும் ஏற்றலாம், இன்னுமே அது நல்லாயிருக்கும். அதைத்தான் அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானுமே அப்படி தான். நாம் இப்போ அஞ்சே முக்காலுக்கு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா நாம் ஒரு நாலு மணிலேருந்தே அதுக்குண்டான வேலைகள்லாம் செஞ்சிட்ருப்போம் இல்லைங்களா. அது தெரியாமல் நானுமே முதல்ல அஞ்சு முப்பதுக்குள்ளே ஏற்றிடணும் அப்படின்னு அஞ்சு மணியை பார்த்தோன்னே அஞ்சு முப்பது அப்படின்னா தீபம் ஏட்டா ஏற்றாமல் விட்டுருவேன். அது வரைக்கும் அவ்வளோ வேலை செஞ்சுருப்பேன். ஆனால் இதுக்கு மேலே எப்படி தீபம் ஏற்றுறதுன்னு சொல்லி விட்டுருவேன். அந்த மாதிரியெல்லாம் நானும் பண்ணியிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது தான் ஒரு சிலர் வந்து ஒரு நாள் லேட்டானாலும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சில வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. ஆமாம், நம்ம நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே அஞ்சு ம அந்த நேரத்தில் நம்ம அதுக்குண்டான வேலைகளை செஞ்சுட்டு தானே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. அதுக்கப்புறம் நான் ஆறு மணி வரைக்குமே ஏற்றிட்டு இருந்தேன். ஆறு மணிக்கு ஏற்ற முடியலைன்னா கூட அந்த ஆறு டு ஏழு சுக்ரஹோரை நேரத்துலையாவது டெய்லியும் தீபம் ஏற்றி வழிபட்டுருந்தேங்க. அப்படி செய்யும்போது உண்மையிலேயே டெய்லியுமே அந்த அந்த தீப ஒளியையும் அந்த இறைவனையும் நம்ம நினைக்கும் போது நம்மளோட நாளே அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருந்தது. லேட்டானாலும் பரவாயில்லைன்னு அப்படி தான் நான் செஞ்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக அப்படியே கொஞ்சம் மாற ஆரம்பிச்சுது. ஒரு அஞ்சு முப்பதுக்குள்ளே ஏற்றி பழக அஞ்சே முக்காலுக்கு ஏற்றி பழகுனேன். அதுக்கப்புறம் அஞ்சரை, இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாலேகால் அஞ்சேகால் அந்த மாதிரியெல்லாம் ஏற்றிட்டுருக்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பத்தில் இவ்வளோ பெர்ஃபெக்டாக யாருனாலையும் செய்ய முடியாது இல்லைங்களா? ஏன்னா நம்ம முதல் முதல்ல இந்த பழக்கமெல்லாம் இல்லாமல் முதல் முதலாக செய்கிறதுனால அப்படி தான் இருக்கும். அதையெல்லாம் எதையும் மைண்டில் வச்சுக்காம நீங்கள் ஆறு மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றலாம். அப்படி ஏற்ற முடியலன்னா கூட சுக்ரோஹரை நேரத்தில் டெய்லியும் தீபம் ஏற்றி வழிபடலாங்க. அதுக்கப்புறம் சீலா சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யறதுக்கு சில டிப்ஸ்ன்னு சொல்லி அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, புஷ்பவதி சிஸ்டர் வந்து நம்ம எல்லாத்தையும் நம்மளாம் ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் அப்படி நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போது சீலா சிஸ்டர் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க, நாம் எல்லாமே நாம் எல்லோருமே ஒரே குடும்பம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Thank you sister. நானுமே அப்படி தான் நினைக்கிறேன். நீங்கள் அப்படி நினைக்கிறதுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புஷ்பவதி சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அதாவது கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்க ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, தினமும் தீபம் ஏற்றும் போது அந்த திரியை மாற்றணுமா, இல்லை ஒரு திரியாக ரெண்டு திரி போடணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் இல்லை சிஸ்டர், ரெண்டு திரி போடணும் அப்படின்னு ஒரு சிலரெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நம்மளுக்கு எது ஈஸியாகவும் சுலபமாகவும் சௌரியமாகவும் இருக்குதோ அதை ஃபாலோ பண்ணலாம். எனக்கு ஒரு திரிங்கிறதே சௌரியமாக தான் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, டெய்லியும் மாற்ற வேண்டியதில்லை, நம்மளுக்கே தெரியும் அது தீபம் ஏற்றும் போது. வாரத்தில் ஒரு நாள் க்ளீன் பண்ணிக்கிட்டு அப்புறம் நம்ம திரியெல்லாம் மாற்றிக்கலாம் சிஸ்டர். அப்புறம் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் நாங்கள் கேட்குற கேள்விக்கு அழகாக பதில் சொல்கிறீங்க, வெரி நைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. Thank you sister. அதுக்கப்புறம் பிரியா சிஸ்டரும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கணும், டெய்லியும் தலை குளிக்கணுமான்னு கேட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணும்போது நம்ம ஒரு வாரத்தில் ஒரு நாள் க்ளீன் பண்ணி விட்டுருவோம் இல்லைங்களா வீடெல்லாம். அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் நான் வந்து தலைக்கெல்லாம் குளிக்க மாட்டேன். சும்மா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு, தலைக்கு குளிக்காமல் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தீபம் ஏற்றிடுவேன். வாரத்தில் மூணு நாள் மட்டும் தலைக்கு குளிச்சுட்டு தீபம் ஏற்றுற மாதிரி அந்த மாதிரி பார்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி சௌரியமோ அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். டெய்லியும் தலைக்கு குளிக்கணும் அப்படிங்கிறதில்ல, நம்மளுக்கே தெரியும் நம்ம வீடும் நம்மளும் க்ளீனாக இருக்கிறத பற்றி நம்மளுக்கே தெரியும். அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் தலை குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுக்கே சில சமயம் தலை குளிச்சுட்டு ஏற்றணும்னு தோணும். அந்த மாதிரி நேரத்தில் செஞ்சால் போதும். உங்களுக்கு எப்படி சௌரியமோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள் சிஸ்டர். அதுக்கப்புறம் அனிதா சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்படி இருக்கீங்க அக்கான்னு கேட்டிருந்தாங்க. நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலியெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாசுகி சிஸ்டரை மட்டும் கமெண்ட்ஸ் பண்ண காணோம், என்னன்னு தெரியல. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால வெற்றிலை தீபம் போடணும்னு இருந்தேன். நைட்டு வெற்றிலை வாங்கி வைக்காமல் விட்டுட்டேங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா தோசைக்கல்ல தோசை ஊற்றும் போது தோசை வரல அப்படின்னா எண்ணெயை வந்து நல்லா ஊற்றி கொஞ்சம் நேரம் சு ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசையை ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா தோசை வரும். அதைத்தான் காட்டியிருக்கிறேன். அப்புறம் என்னாச்சு அப்படின்னா இந்த ரெண்டு மூணு நாளாக மூணு மணிக்கே தூக்கம் தெளிஞ்சிருது. எந்திரிச்சு தியானம், எக்ஸசைஸ் அவ்வளோ ஒரு மன நிறைவாக செஞ்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகும்போது மேடம் எந்திரிச்சிட்றாங்க. மேடமையும் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணேங்க. வெற்றிலை இருந்துருச்சு அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே தீபம் போட்டிருப்பேன். அது மட்டும் முடியலை. அதுக்கப்புறம் நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் வெற்றிலையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு ஒன்று டு ரெண்டுங்கும்போது போட்டுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் சுண்டல் குழம்பு, ரசம், சாப்பாடு மதியத்துக்கு. காலையில் சுண்டல் குழம்பு, தேங்காய் சட்னி. அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் நம்மளோட வீட்டில் இருக்கிற நம்மளோட இயற்கை காட்சிகளை எல்லாம் வாழைப்பூ பாருங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்குது. அதையும் பார்த்துட்டு அப்படியே ரெண்டு பேரும், பாப்பா விளையாடிட்டுருக்குறா, அப்படியே ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். அப்படியே அப்புறம் பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்ட்டு மணி அப்படியே ரெண்டு மணி ஆயிடுச்சு, ஒரு மணி ஆயிடுச்சு. ஒரு மணிலேருந்து அப்படியே வெற்றிலை தீபம் போடுறதுக்கு உண்டான வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அவ்வளோ ஒரு மனநிறைவான ஒரு பூஜையாக தாங்க இருந்தது. இதுதான் முதல் முதல்ல நான் ஒன்று டு ரெண்டு பூஜை பண்ணுறேன். இருந்தாலும் காலையிலேயே பண்ணுறது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தான் இருந்தது. இதுவும் ஒரு விதமாக நல்லா தான் இருந்தது. ஏன்னா நம்ம வெற்றிலை தீபம் போடாமையே இருக்கிறதுக்கு இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. இது பதினாலாவது வாரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படியே எல்லாத்துக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேங்க. நீங்களும் இந்த பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிற நீங்களும் எப்பவும் மன நிறைவோடையும் மகிழ்ச்சியோடையும் உங்களோட வாழ்க்கையை அழகாக வாழணும் அப்படின்னு அந்த முருகன்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் கடவுள்கிட்டையும் நான் வேண்டிக்கிறேங்க.
அப்புறம் இந்த அழகை அப்படியே வீடியோவாக எடுத்துருக்குறேன் பாருங்களேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்க்குற நம்மள நம்மளோட ஃபேமிலி எல்லாருமே ஒரு ஹாய் சொல்லிடுங்க. எப்போவுமே இதே சந்தோஷத்தோடையும் இதே ஒற்றுமையோடவும் நம்ம பயணம் பண்ணுவோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டும் அதே சுண்டல் குழம்பு வச்சு தேங்காய் சட்னி அரைச்சி தோசை சுட்டு சாப்பிட்டு இன்றைக்கி நாள் இப்படி தாங்க போச்சு. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் நல்ல ஒரு பயனுள்ள பதிவுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் உங்கள் சகோதரி, அன்புள்ள சகோதரி புஷ்பா. Thank you.